சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த கோவில் வந்து திருமலைச்சேரியில் இருக்கிற சோமநாதீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா, வராகி அம்மனும் தேரையர் சித்தரோட ஜீவசமாதியும் தான் சிறப்பு. அகஸ்தியரோட சீடரில் பிரதான சீடர் பார்த்தீங்கன்னா தேரையர். தேரையர் சித்தரோட ஜீவசமாதி அமைஞ்ச இடம் இது. தேரையர் சித்தத்துக்கு தேரையர் சித்தருக்கு மாதம் மாதம் வந்து கேட்டை நட்சத்திரத்தில் கு பூஜை நடக்குது. குரு பூஜைன்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வர கேட்டை நட்சத்திரம் தான் தேரையருக்கு குரு பூஜை. இன்றைக்கி வந்து தை மாதம் கேட்டை நட்சத்திரம் தேரையர் குரு பூஜை. இன்றைக்கி தேரையர் வந்து ஒரு ராஜாவோட மூளையில் வந்து மூக்கு வழியாக ஒரு தேரை தவளைப்பூ வந்து மூளையில் ஒட்டி மூளையில் ஒட்டிக்குது. அகஸ்தியர் இன்னும் ஒரு சில குறிப்பிட்ட சித்தர்கள் சேர்ந்து ராஜாவுக்கு வந்து மூளை அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. அப்போ அறுவை சிகிச்சை பண்ணி பார்த்தா மூளையில் வந்து தேரை வந்து ஒட்டிகிட்ருக்கு. அந்த அந்த இடத்துலனா ராஜாவோட உயிருக்கு ஆபத்தாயிடும். தேரையை வந்து அந்த தேரை தவளையை வந்து கைப்படாமல் எடுக்கணும். எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு சித்தர் ஒருத்தர் வந்தார். கிண்ண நிறைய தண்ணி எடுத்துகிட்டு வந்தார். தண்ணி எடுத்துகிட்டு வந்து ராஜா மூளை கிட்ட கொண்டு போனார். அதை பார்த்த உடனே அந்த தவளை அந்த மூளையில் இருந்த அந்த மூளையில் ஒட்டிகிட்டு இருந்த அந்த தவளை வந்து தண்ணியை பார்த்த உடனே எகிரி குதிச்சது. எகிரி குதிச்சு தண்ணி பாத்திரத்துக்கு போயிடுச்சு. ராஜாவோட ராஜாவோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் ராஜாவோட தலையில் மூளையில் இருந்த அந்த தவளை எடுத்ததுக்கப்புறம் ராஜாவோட பழைய நிலைமை உயிருக்கு ஆபத்து இல்லாமல் ராஜாவோட அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. அகஸ்தியர் வந்து தன் சீடனோட புத்திசாலி திறமையை பார்த்து அவருக்கு வந்து தேரையர்னு பேர் வச்சார். அதனால தான் அந்த சித்தர் பேர் தேரை தவளையோட சேர்த்து தேரையர்னு பேர் வந்தது. அந்த தேரையர் சித்தரோட குரு பூஜை தான் இன்னைக்கு. அவர் ஜீவசமாதி அடைஞ்ச இடம் தான் இந்த திருமலைச்சேரி. தேரையர் சித்தரை வழிபட்டு வந்தோன்னா நோய் நொடி இல்லாமல் இருக்கணுங்கிறது ஐதீகம். சித்தர்கள் வழிபட்டுட்டே வந்தோன்னா நோய் நொடிகள் அதெல்லாம் இல்லாமல் துஷ்டசக்தி நெருங்காமல் நல்லபடியாக லைஃப் வந்து கஷ்டங்கள் குறையும், நவகிரக தோஷம் விலகணுங்கிறது ஐதீகம். பல்லவர் காலத்து கோயில் பல்லவர் காலத்து கோயில் சோமநாதீஸ்வரர். இங்கே வந்து வராகி மூர்த்தம், வராகி அம்மன் மூர்த்தம் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான வராகி மூர்த்தம். சோம திரிபுரை அம் அம்பிகை திரிபுரை நாயகி சமேத சோமநாதீஸ்வரர் ஆலயம். சிவாய நம.